செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அதாவது நேற்று மாலை தொடங்கிய கனமழையானது பல்வேறு மாவட்டங்களில் விடிய விடிய வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக இன்று பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இரவே பார்த்தீங்கன்னா 3 மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறையானது வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டத்திற்கு விடுமுறையானது வெளியாக இருக்கிறது, மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இன்று விடுமுறை விட்ட மாவட்டம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்காசியிலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா அறிவித்திருக்கிறார். அதாவது தூத்துக்குடியில் பள்ளிகளுக்கு மற்றும் அப்புறமா வந்து நெல்லை அப்புறமா தென்காசியில் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அரியலூர், கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நெல்லை, விழுப்புரம், கோவை, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, சேலம், மதுரை, நாமக்கல், தேனி, நீலகிரி, தர்மபுரி, விருதுநகர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சேலம்லாம் அடுத்தடுத்து லீவ் வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா சேலம்லாம் பார்த்தீங்கன்னா மழையானது பொழிது கொண்டு வருகிறது. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களிலோ இல்லை 8 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்படி அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் கண்டிப்பாக நம்ம இன்னொரு வீடியோ கூட போடுறோம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் பட் வீடியோ போட முடியாத டைமிங் ஆகிடுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்ம டெலகிராம் குரூப் படி லிங்க் இருக்குப்பா, அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை, எந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விட்டுருக்காங்க, எந்த மாவட்டங்களில் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு A to Z எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்த நியூஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். டெலிகிராம் குரூப்லேயும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம், சரிங்களா?
இப்போ ஸ்டில்லாக உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களை எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் மழையை பொறுத்து விடுமுறை கண்டிப்பாக அறிவிப்பார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி செல்லக்குட்டிஸ். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.